Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் ஜோதிட தகவல்கள்லாம் போட்டுட்ருக்கோம். அதற்பால் நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சனி வக்கரம், சனி வக்கர பயிற்சி பலன்களை நம்ம 12 ராசிக்காரர்களுக்கும் பார்க்குறோம். அது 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 தகுந்தாற் போல் இந்த சனி வக்கர பயிற்சி என்பது மேச ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ சனி வக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் ஆனி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் அந்த சனி வக்கரம் ஆகிக்கொண்டிருக்கிறார். எனவே இப்போ இந்த மேச ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் என்பது ஒரு ரொம்ப அற்புதமான பலத்தை தான் தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே லாபசாரத்தில் சனி உட்கார்ந்துருக்கார். மேசராசிக்காரர்களுக்கு லாபசாரத்தில் 11ஆம் இடம் என்னும் லாபசாரத்தில் சனி சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதால உங்களுக்கு அனைத்து சகல விதமும் சனியினோட சாராம்சம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த மீனராசி மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரமாகும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக அமையப்போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து கொஞ்சம் மறைவு ஸ்தானமாக வரப்போகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஜீவனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சிறு சிறு தடங்கல்கள், கொஞ்சம் தேக்க நிலை ஏற்படும் மேசராசிக்காரர்களுக்கு. ஏன்னா மேசராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே குரு நல்ல பலத்தை தந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்கள் சூப்பராக போயிட்டு இருக்கு உங்களுடைய வாழ்க்கை, லைஃபு, தொழில் எல்லாமே போயிட்டு இருக்கு. அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த சனி வக்கரமாகும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த அமைப்பு மட்டும். ஏன்னா சனிங்கிறது தொழில்காரகன், ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் போகணும் இந்த டயத்தில் மட்டும். வேற ஒன்றும் கிடையாது. பெருசாக ஒன்று அதனால் ஒன்று தாக்கம் இருக்கும், பெருசாக ஆபத்து வரும், பெருசாக நஷ்டம் வரும், பெருசாக விரைய வரும் தொழிலில் அப்படின்னு நினைக்க தேவையில்ல. கொஞ்சம் இருக்கிற வேலை அமைப்போ இருக்கிற தொழில் அமைப்பில் கொஞ்சம் நிதானமாக அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதிக முதலீடு போடுறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுமாதிரி புதுசாக தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் அதனுடைய தொழிலை பற்றி ரொம்ப அறிஞ்சிக்கிட்டு ரொம்ப தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு ஆரம்பிங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் மட்டும். அதனால் சனி வக்கம் என்பது பெரிய தாக்கம் ஏற்பட போகிறது கிடையாது. இருந்தாலும் நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பலமாக அமையும். இப்போ மேச ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாமல் நல்ல பலத்தை தரும். அதேமாதிரி தொழில் அமைப்பில் சிறப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். குடும்பம் ரீதியான அமைப்பில் நல்லாவே இருக்கும், சொல்லவே தேவையில்லை. குடும்பம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். தனம் சார்ந்த அமைப்பு அப்படின்னா பணம் சார்ந்த அமைப்பில் நல்லாவே இருக்கும். தொழில் மற்ற விஷயத்தில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ இல்லையோ, தொழில் விஷயத்தில் மட்டும் பொருளாதார சார்ந்த விஷயங்கள் அந்த ஸ்தலத்தில் கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. அதேமாதிரி கல்வி பயில்பவர்கள், கல்வி பயின்று கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக அதிக கவனம் செலுத்தி படிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதே போல் இந்த டயத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம் எழுத போகிறாங்க, ஒரு ப்ரொமோஷனுக்காக ஒரு வெளியில் போயிட்டு ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஒரு குரூப் தேர்வு எழுத அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த சுச்சுவேஷன் அந்த சனி வக்கரமடையும் காலகட்டத்தில் மட்டும் இந்த உள்ள மேசராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிதானமாக அதில் செய்யணும். ரொம்ப அதிக முயற்சி கொஞ்சம் எடுக்கணும். படிப்புலேயும் சரி, ஒரு எக்ஸாம் எழுத போகிறோம்னா அது வந்து நீங்கள் ஒரு ஒரு வழிமுறை வகுத்து போவீங்க, அங்கே ஒரு வேறு வழிமுறை வரலாம். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குடும்ப ரீதியான அமைப்பில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதே போல் ஆயுள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆபத்து கிடையாது. இருந்தாலும் உடலில் சிறு சிறு பிரச்சனை வரலாம். ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட ப்ரெஷர் வர்றது, ஒரு காய்ச்சல் அந்த மாதிரி வர்றது, ஏதாச்சும் ஒரு சிறு விபத்துகள் அப்படி வரலாம். அது வரணும்னு கட்டாயம் கிடையாது, வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அதையும் தவிர்க்கலாம். அதிகமாக அந்த கம்பி வேலை செய்கிறவங்க, இந்த இரும்பு சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, அதில் அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உயரத்தில் ஏறி வேலை பார்க்குறவங்க, இந்த பெரிய டவரு, இந்த செல்ஃபோன் டவரு, மற்ற மாதிரி வேறு ஏதாச்சும் இந்த டவுன் சைடில் உள்ள பெரிய பெரிய டவரில் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி உயரத்தில் நின்று வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க மேசராசிக்காரர்கள். சரிங்களா? கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா போதும். அதே போல் ஆயுள் ரீதியான விஷயத்தில் அதிக கவனம் வேணும். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. தொழில் அமைப்பில் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையிலும் உங்களுக்கு வழிவகுக்காது. அதே போல் குடும்பம் சார்ந்த ரத்த உறவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்லா ஒரு அற்புதமான ஒரு பழக்க வழக்கம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் தாயார் வழி உறவில் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலத்தை தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. எனவே இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் என்பது ரொம்ப அதிக கஷ்டமும் கிடையாது, ரொம்ப நஷ்டங்கிறது கிடையாது. சரிங்களா? கொஞ்சம் நிதானமாக அடி எடுத்து வச்சிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகம் என்பது கிடையாது.
அடுத்தது நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஜென்ம குரு, ஜென்மத்தில் குரு, ஜென்மாதிபதி குரு நடந்துகிட்டு இருக்கு. சாரி, சனியும் 10ல் சஞ்சாரம் செய்தார். இப்போ 10 விட்டு மாறுறார். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த சனி வக்ரம் என்பது நல்ல ஒரு அற்புதமான பலத்தை தரும். ஏன்னு கேட்டீங்கன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ நல்லா இருக்கும் தொழில் அமைப்பு. இந்த சனி வக்கரமாகும் காலகட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலை பார்த்தோன்னா விறுவிறுவிறுன்னு போயிட்டு இருக்கும். வியாபாரமும் சரி, வேற சிறு வியாபாரமோ பெரிய வியாபாரமோ, தொழில் சார்ந்த அமைப்போ, இல்லை பெரிய நிறுவனம் வச்சு நடத்துகிறவங்க, பெரிய ஒரு கம்பெனி, ஒரு பைக் ஷோரூம், ஒரு கார் ஷோரூம், ஒரு டிராக்டர், ஒரு ட்ரக், பெரிய ட்ரக்கு வச்சு ஷோரூம் வச்சு நடத்துகிறவங்க, உதிரி பாகங்கள் சேல்ஸ் பண்ணுற கடை வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி வச்சுருக்கவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் ரீதியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் நினைத்ததை விட அதிகமாக போகும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சனின்றது இரும்பு சார்ந்த தொழில் சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரியான உள்ள வேலை, அதாவது கடை வைத்து நடத்துபவர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா நினைத்ததை விட அது வருவாய் அதிகமாக இருக்கும், பயப்பட தேவையில்ல. அது மாதிரி குரு ஜென்மத்தில் இருந்தாலும் 7ஆம் இடத்தை பார்க்கறதால குரு லாபஸ்தானம், அதாவது குரு வந்து உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கை மேலே காசு வர்றது அப்படின்றது உங்களுக்கு மனம் உற்சாகம் அடையும். பார்த்தீங்கன்னா இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ டல்லாக போயிட்டு இருக்கு, போயிட்டு இருந்த கடை வந்து இப்போ கொஞ்சம் விறுவிறுப்பாக போகுதுன்னு சொன்னால் மனம் உற்சாகம் அடையும். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் மனம் ஒத்துழைக்கும். அதுக்கு தகுந்த போல் பொருளை வாங்கி போடுவீங்க, எக்ஸ்ட்ரா பொருளை வாங்கி இப்போ வியாபாரத்துக்கு போடுவீங்க. அந்த மாதிரி அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், பயப்படவே தேவையில்ல. தொழில் சிறந்து விளங்கும், அதிக லாபம் வரும். இதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். தக்க வச்சுக்கணும்னா இப்பயே நிறைய கஸ்டமரை பிடிச்சிக்கிங்க, அது உங்களுக்கு பின்னாடி லைஃப் ஃபுல்லாக யூஸ் ஆகும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு தொழிலில் வந்து ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும் காலகட்டமாக இந்த சனி வக்கரங்கிறது உங்களுக்கு அமைய போகிறது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மனம் பொலிவு, மனம் உற்சாகம், முகம் வசீகரம் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தும். பணம் வசியம் எல்லாமே உங்களுக்கு உண்டு. அதே போல் குடும்பத்தில் ரொம்ப ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படுத்தும். கலகலப்பான குடும்பம், சந்தோஷமாக இருப்பாங்க. மனைவி மக்கள் உங்களுக்கு உங்கள் பேச்சு கேட்டு கேட்டு நடப்பாங்க. நீங்கள் நல்லாவே இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. எப்பயுமே வந்து குடும்பம் நல்லா இருக்குது, மனைவி மக்கள்லாம் சிறப்பாக இருக்காங்கன்னு சொன்னாவே அவங்களோட மனம் உற்சாகமாக எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு சஞ்சலத்துக்கு அடைய வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான தொழில் அமைப்பை தரப்போகிறது, குடும்ப அமைப்பை தரப்போகிறது, ஜீவன அமைப்பை தரப்போகிறது, பணம் அதிகமாக வந்து சேரப்போகிறது. கல்வியில் சிறந்து விளங்கலாம். கல்வியில் வந்து சிறந்து விளங்குவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க ரொம்ப அற்புதமான படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கலாம். அதில் வந்து சிறந்தவங்க நல்லா நிறைய மார்க் எடுக்கிறோம் அப்படின்றது எல்லாமே அதில் வரும். இந்த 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 காலகட்டத்தில் ஒரு எக்ஸாம் எழுதினாலும் நீங்கள் டக்குன்னு பாஸ் பண்ணிடுவீங்க. ஒரு அரசு முறை தேர்வாக இருந்தாலும் சரி, இதில் இருந்தாலும் சரி, டக்குன்னு வேலைக்கு போயிட்டு அதாவது பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவீங்க.
அதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னாக்கண்டா சனி பலமாக இருந்தாவே உங்களுக்கு அரசியல் ஆதாயம் கிடைக்கும். அரசாங்க பதவியோ இல்லை அரசாங்கத்தின் மூலமாக எதோ ஒரு உதவியோ, இல்லை இதற்கு முன்னாடி எத்தனையோ எக்ஸாம் எழுதிட்டேன் அது ஒன்றும் தேர்ச்சி பெறலை அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களுக்கு இதில் உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும், பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயத்தில் பலமாக தெரியும். ஜீவனம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வீடு வாங்குகிறோம், ஒரு மனையை வாங்கி கட்ட போகிறோம், காடு ஒரு நிலம் சார்ந்த விஷயங்கள் நிலம் வாங்க போகிறோம், இல்லை நிலத்தை புதுசாக புதுப்பிக்க போகிறோம், ஆக்கிரம் இது வேலை செய்ய போகிறோம், அந்த மாதிரி ஒரு பம்பு செட்டு வைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு நிலம் சார்ந்த விஷயத்தில் நல்லா ஒரு புது முயற்சி, இல்லை இருக்கிற வீட்டை வந்து மாற்றி அமைக்கிறது, இடம் சரியில்லை, அதாவது வீடு சின்ன வீடாக இருக்குது பெருசாக கட்ட போகிறோம், இல்லை இருக்கிற வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், இல்லை மேலே ஒரு ஃப்ளோர் கட்டலான்னு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த டைம் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வீடு, மனை, வாசல் அமைப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பலமாக தெரியும். அப்படின்னு அர்த்தம், நினைத்ததை நினைத்த நேரத்தில் செஞ்சு முடிக்கும் காலகட்டம் இந்த சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ சனி எந்த வகையிலுமே உங்களுக்கு சாதகமான பலத்தை தருவார், தந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குரும் சாதகமான சூழ்நிலை தான் தந்துக்கிட்டு இருக்காரு, சுக்கிரனும் சாதகமாக தான் இருக்காரு. அப்போ இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மாதிபதியும், அதாவது ராசிநாதன் பலமாக உட்காந்துருக்காரு. உங்களுக்கு ராசிநாதனும் பலமாக உட்காந்துருக்காரு, சுக்கிரன் பலமாக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ சுக்கிர சனி பலமாக இருந்தாவே உங்களுக்கு எல்லாமே பலமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உடல் ரீதியான பிரச்சனை ஏதாச்சும் இருந்துச்சு, ஏதாச்சும் ஒரு நோய் இருந்துச்சு, அதில் பெருசாக நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தோம், ஒரு சிறு ஆபத்து வந்துச்சு, ஒரு சிறு விபத்து வந்துச்சு, இல்லைன்னா ஒரு சிறு அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இதுக்கப்புறம் உங்களுக்கு சிறப்பாகிடும், நல்லாயிடும். அந்த மாத்திரை சாப்பிட்டு இருந்தால் இதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் உடல் நோய் எல்லாமே குணமாகி நீங்கள் நீண்ட நாள் வாழ்வதற்கு உண்டான வழியை அந்த சனி வக்கரம் உங்களுக்கு தரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் எந்த மாதிரியான இருக்கும், எந்த மாதிரி பலத்தை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி வந்து நல்ல ஒரு நிலைமையில இருந்து இப்போ 10க்கு வரார். அதனால இதற்கு முன்னாடி இருக்கிற நேரத்தை விட இப்போ கொஞ்சம் நிதானமாக இருக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்து சனின்னு சொல்லும்போது நிதானத்துடன் நீங்கள் அடியெடுத்து வைத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நடப்பு எல்லாமே வெற்றியாகத்தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான அமைப்பில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாக நடந்து போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி விறுவிறுப்புன்னு போயிட்டு இருப்பீங்க. இந்த வக்கர அமைப்பில் பார்த்தீங்கன்னா சனி வக்கர அமைப்பில் காலகட்டத்தில் கொஞ்சம் மெதுவாக போகும், ஸ்லோவாக போகும். அதனால் நீங்கள் மனம் தளரக்கூடாது. சரிங்களா? ஏன் எப்பவுமே இந்த மாதிரி இருக்குமா? இல்லை, வக்கரமாக சூழலில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் 100% ஒரு 60% இப்போ போய்கிட்டு இருக்கும். 40% கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியும். அது அவ்வளோதான். அதற்காக நீங்கள் மனம் தளர வேண்டாம். துணிச்சலுடன் செயல்படணும். மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணணும்? இந்த சனி வக்கரத்தில் எதுவுமே துணிச்சலுடன் எதிர்நோக்கணும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? சனி வக்கரம் என்பது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். அதனால் அதையே நீங்கள் பெருசாக நினச்சிக்கிட்டு வேற விதத்தில் உங்களை மனம் போயிடக்கூடாது. சரிங்களா? அதனால் மனம் தெளிவாக இருக்கணும், மனம் கரெக்டாக இருக்கணும், துணிச்சலாக இருக்கணும். துணிச்சலோட செயல்பட்டீங்கன்னு சொன்னாவே இந்த சனி வக்கரம் என்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான பலத்தை தரும். சரிங்களா? குடும்ப ரீதியான அமைப்பில் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல நேரம் தான். குடும்ப ரீதியான அமைப்பில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தொழில் ரீதியான விஷயத்தில் மட்டும், தொழில் ரீதியான விஷயத்துலையும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதான் இந்த சனி வக்கர காலகட்டத்தில் புதுசாக தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அப்போ அவங்க மட்டும் பண்ண வேண்டாம். சனி வக்கரம் முடிஞ்சு பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டிலேயாக தான் ஆகிட்டு இருக்கும். ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கும், செஞ்சுட்டே இருக்கலாம். புரியுங்களா? அது பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் தாமதமாக போய்கிட்டு இருக்கும். அவ்வளோதான் விஷயம். அதனால் உடனே நம்ம மனம் மாறி இந்த வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு போயிடலாம், வேலை வேறு பண்ணலாம், வேறு பிஸ்னஸில் இறங்கலாம் அப்படின்றது தேவையே கிடையாது. இதே தொழில உங்களுக்கு இந்த சனி வக்கரத்துக்கு அப்புறம் இன்னும் நல்லாவே இருக்கும், சூடு பிடிச்சிடும், நல்லா போயிட்டு இருக்கும், பயப்பட தேவையில்ல. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் தெரியும். அதனால் மனம் தைரியத்தை கைவிடாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் மிதுன ராசிக்காரர்கள் வந்து எதிர்காலத்தில் வர வெற்றிகள் உங்களுக்கு சிறப்பாகவே தக்க வச்சுக்கலாம். அதே போல் கல்வியில் உங்களுக்கு நல்ல ஒரு பலம் தான். கல்வியில் வந்து சனி வக்கரம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வி ஸ்தானத்தை பாதிக்கப்படாது. சரிங்களா? அதனால் கல்வியில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. கல்வியில் நீங்கள் என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு இருக்கலாம். இல்லை எந்த தேர்வு வந்தாலும் சரி, இல்லை அதில் வச்சு வேறு எந்த ஒரு புது முயற்சியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி இரும்பு சார்ந்த தொழில் அல்லாத மற்ற தொழில் செய்பவர்களுக்கு இந்த நல்ல நேரம் தான் அந்த காலகட்டம். ஒரு ஜவுளித்துறை, ஒரு ஆடம்பர பொருள் சார்ந்தது, இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள், எலக்ட்ரிக்கல் சாதனங்கள், அது மாதிரி உள்ள பொருளை வச்சு விற்கிறவங்க எல்லாத்துக்கும் ஸோ நல்லா தான் இருக்கும். நான் சொல்கிறது வந்து இரும்பு சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் மட்டும் தான் கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்லியிருக்கேன். அதனால் மற்ற தொழில் செய்பவர்களுக்கு இந்த சனி வக்கரம் என்பது பெருசாக பாதிப்பு தராது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் குடும்பம் ஜீவனஸ்தானங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பிள்ளைகள், மனைவிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுமாதிரி உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் எதிர் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இப்போ உள்ள இந்த சனி வக்கர காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் போட்டிகள், கொஞ்சம் பொறாமைகள் இருக்கலாம். இது இப்போ மட்டும்தான், அது எப்பவுமே கிடையாது. அதை கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெருசாக ஒன்றும் இது கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்ன போட்டிகள், சின்ன சின்ன ஒரு பொறாமை உங்கள் மேலே இருக்கும். அதை நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறது, ஒரு திருஷ்டி கழிக்கிறது, ஒரு பெரிய ஒரு ஒரு ஆலயத்துக்கு சென்று வர்றது, ஒரு திருநள்ளாறு ஒரு சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இல்லை பக்கத்தில் அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று ஒரு வழிபட்டு வந்துடுறது, செவ்வாய் தோறும் விநாயகர் விளக்கு செய்வது போடுறது, இது ஒரு சின்ன பரிகாரமாக தெரியும். அதனால் பெருசாக ஒன்றும் செய்யணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. அதே போல் ஆயுள் பலம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஆயுள் ரீதியான எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல் மனம் தளராமல் இருக்கணும். மனம் உங்களுக்கு சோர்வு வரும். அப்போ நீங்கள் அதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மனத்தை இப்போ வந்து எப்பவுமே சுறுசுறுப்புடன் வச்சுக்கிட்டே இருங்க. துணிச்சலாக செயல்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னாவே இந்த சனி வக்கரம் வந்து உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தாக்கத்தை ஏற்படுத்தாது. போகிற போக்கில் போயிட்டே இருக்கும். அதே போல் ஜீவனஸ்தானம் என்னும் லாபஸ்தானங்கிறது நல்லாவே இருக்கும். ஏன்னா பனோராமணங்கிறது செவ்வாவுடைய மனை, செவ்வாவுடைய வீடுன்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் உங்களுக்கு சாதகமான பலத்தை சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் நிலம் சார்ந்த அமைப்பு, வீடு சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த இருக்குது, சொத்து சம்மந்தப்பட்ட அமைப்பில் ஒன்றும் பிரச்சனைங்கிறது கிடையாது. அது நல்லாவே இருக்கும் பனோராமணம் செவ்வாங்கிறது. அதனால் விரயமும் அதிகமாக வர போகிறது கிடையாது. சுப விரயம் வரலாம், அதிக விரயம் வர போகிறது கிடையாது. தொழில் ரீதியான அமைப்பில் மட்டும் சிறு தடங்கல்களோ இல்லை சிறு தாமதமோ ஏற்படும், அவ்வளோதான். அதனால் இந்த சனி வக்கரம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தாது, கொஞ்சம் தாமதத்தை மட்டும் ஏற்படுத்தும். அதனை தாமதத்தை நீங்கள் மனம் துணிவுடன் எதிர்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வருங்காலம் நல்ல ஒரு அற்புதமான காலமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதனால் எனவே மிதுனராசிக்காரர்கள் மனம் தளராமல் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.